Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த அருமையான நேரத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிப்போம். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எக்காலமும் உம்மை துதிப்பேன், என் நேரமும் உம்மை போற்றுவேன். எக்காலமும் உம்மை துதிப்பேன், என் நேரமும் உம்மை போற்றுவேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், எந்தன் கல்லறையின் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர்த்தெழும்பச் செய்வீர். எந்தன் கல்லறையின் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர்த்தெழும்பச் செய்வீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஆமென். நம் கர்த்தர் மரணத்திலிருந்து நம்மை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். இன்று நாம் கர்த்தரை தியானிப்பது இந்த பாடலின் மூலமாக மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக நாம் அவரை தியானிக்க போகிறோம். நம்மை அழ சொன்ன இயேசு கிறிஸ்து, நம்மை அழச் சொன்ன இயேசு கிறிஸ்து. என்னங்க சொல்றீங்க? பைபிள் ஃபுல்லா கலங்காதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ற தேவனை தானே சொல்றாங்க எல்லாரும். நம்மை அழ செய்த அல்லது அழ சொன்ன இயேசு கிறிஸ்து எங்கெங்க இருக்கிறாரு? என்னங்க சொல்றீங்க?
நிச்சயமா இந்த நாளை நாம் அதை தெரிஞ்சுப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு சிலுவையை சுமந்து போயிட்டு இருக்கும் பொழுது அங்கிருந்த மக்கள் இயேசுவை பார்த்து அழுது புலம்புறாங்க. அப்பொழுது இயேசு சொன்னார், எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னார். அழுங்கன்னு ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு இடம் அந்த ஒரு இடம்தான். ஏன்னா மனுமகன் மீட்டெடுக்க வந்தவர், அவரை தான் எல்லாரும் இங்க வழிபட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் நேர்ல வந்துட்டாரு, அவர் தான் இவங்க கண்ணுக்கு தெரியல. ஏன்னா மாம்சம், மாம்ச சிந்தனைகள், அவர் பெரிய ராஜாவா வருவாரு, அவர் பெரிய பராக்கிரமசாலியா வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த யூத மக்களுக்கு சாதாரணமா வந்து பிறந்த தேவனை தெரியல, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னன்னு தெரியல. அவரை கொன்று குவிப்பதற்காக சிலுவையில் அறைய சாட்டையால் அடித்து முன்முடி சூட்டி அவரை நிர்வாணப்படுத்தி சிலுவையை சுமந்து கொண்டு செல்ல அவரை வற்புறுத்தி சிலுவையை சுமக்க செய்கிறார்கள். அவர் மனம் விரும்பி சிலுவையை சுமந்தார். அப்பதான் அவர் சொல்றாரு, எனக்காக அழாதீங்க, உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. நீங்க செய்யற பாவம் உங்க பிள்ளைகளை போய் தாக்கும், இந்த சந்ததியை போய் தாக்கும், அதனால நீங்க அழுங்க. இந்த என்ன கொலை செய்வதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, உங்களுக்கு மீட்பு தான் உண்டு. ஆனா இந்த தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ளாம வாழ்க்கையை வாழும்பொழுது, தெய்வீக அன்பினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் வாழும்பொழுது சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவும். அதனால நீங்க கஷ்டப்பட்டு அழுது புலம்ப வேண்டி இருக்கும். அதை நினைச்சு அழுங்க, பிள்ளைகளை காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். வேதாகமத்துல கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்து ரெண்டு இடங்களில் அழுதார் என்று இருக்கிறது. ஒன்று யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்னு இருக்கு. அதையும் நாம தியானிப்போம். இன்னொரு இடத்துல எருசலேமை பார்த்து ஏசப்பா கண்ணீர் விடுறார். இந்த கண்ணீர் விடுறார் அப்படின்னும் பொழுது அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு மனிதனால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னும் போது அந்த மனிதன் கண்ணீர் விடுவாங்க. எல்லா மனிதருக்கும் அது பொருந்தும். தகப்பனாகிய தேவன் தன் ஒரே பேரனாக குமாரனை பூமிக்கு அனுப்பி நம்மை மீட்கும்படியாய் அனுப்பின போது அவரை இந்த மக்கள் அறிந்து கொள்ளாததினால் மதியீனத்தினால் என் மக்கள் மடிந்து போகிறார்களே என்று வருத்தத்தில் தேவன் அழுகிறார். இந்த இடம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த முதல் ஏன் அழுதார் அப்படின்றத பார்ப்போம். இந்த இடத்துல யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், அவர் கண்ணீர் விட்டார். ஏன்?
இங்க லாசரு மரித்து போயிருக்கிறாரு. மார்த்தாவும் மரியாளும் கலங்கி இருக்கிறாங்க. ஏசப்பா நாலு நாள் கழிச்சு வராரு. லாசரு மரித்தாருன்னு ஏசப்பாவுக்கு தெரியும், ஆனா நாலு நாள் கழிச்சு வராரு. வந்து மரியா கிட்ட பேசுறாரு. மரியா, நிச்சயமா ஒரு நாள் உயிர்த்தெழ தான் போறான் ஆண்டவரே, அது கடைசி காலம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. போய் மார்த்தாவை கூட்டிட்டு வராங்க. மார்த்தா வந்ததுக்கு அப்புறமும் விசுவாச குலைச்சல் அதிகமா இருக்கு. தேவன் எப்படி அழுதாருன்றதை பார்க்கணும் இல்லையா? முப்பத்தி மூணாம் வசனத்துல இருக்கு, அவள் அழுகிறதை அழுகிறதையும் அவளுடனே கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியில் கலங்கி துயரமடைந்து, ஆவியில் கலங்கி துயரமடைந்து அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். பலர் பலவிதமா இதை சொல்றாங்க. இந்த நாள் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினதை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் ஏன் கண்ணீர் விட்டார்? சாதாரண மனிதனாய் கண்ணீர் விடல, ஆவியில் கலங்கி கண்ணீர் விட்டார். ஆவி, ஆத்மா, சரீரம். ஆவி பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பப்பட்ட இயேசு கிறிஸ்து ஆவியில் கலங்குறாருன்னா என்னவா இருக்கும்? இதுதான் எனக்கு வந்த முதல் கேள்வி. எல்லோரும் மரித்தா போய் நாமும் நின்று அழறோம். ஆனா அது அழ வேண்டிய இடமா, இல்ல ஆனந்தப்பட வேண்டிய இடமா? அவர் தான் மரிச்சு உயிரோடு எழும்பிட்டார்ல, அப்ப நாம ஏன் போய் அழுறோம்? ஒவ்வொரு கிறிஸ்துவனும் மரணத்தை கொண்டாடணும் இல்லையா? கர்த்தரிடத்துல போய் சேர்றாங்க. வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்துல சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தில் மரித்தவர்கள் இது முதற்கொண்டு பரலோக ராஜ்யத்தில் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இதை விசுவசிக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் மரணத்தின் இடங்கள்ல போய் ஏன் அழ ஆரம்பிக்கிறாங்கன்றதுதான் எனக்குள்ள வந்த கேள்வி. இயேசுவும் அழுதுருக்கிறாரே, இப்ப என்னவா இருக்கும் அப்படின்னு வந்த கேள்விதான் இந்த ராத்திரியில இந்த மெசேஜ் உங்களுக்கு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆவியில் கலங்கி துயரம் அடைந்து. எனக்கு புரியல, ஒரு மருத்துவர் அழலாம். ஏன்னா சொந்த பிள்ளையா இருந்தாலும் சொந்த குடும்பமா இருந்தாலும் குடும்பத்துல ஒரு உறவா இருந்தாலும் தீராத நோயில பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்களை காப்பாற்ற முடியல, நான் ஒரு டாக்டரா இருந்து என்னால் இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு அந்த டாக்டர் அழலாம். ஏன்னா அவர் ஜஸ்ட் டாக்டர். அவரால் அழறதுக்கு அவருக்கு அனுமதி உண்டு, அவர் அழலாம். ஏன்னா அவரால் தீராத நோய்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. ஆனா இவர் போய் மரித்தவனை உயிரோடு எழுப்ப தான் போயிருக்காரு. லாசருவை கல்லறையிலிருந்து உயிரோடு எழுப்ப தான் போயிருக்காரு. அப்புறம் ஏன் ஆண்டவர் அழறாரு? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வருது இல்லை? அப்புறம் ஏன் அவர் அழறாரு? அவரால் செய்ய முடியாத ஒரு விஷயமா இருந்தா, உயிரோடு எழுப்ப முடியாத ஒரு விஷயமா இருந்தா லாசரு கல்லறையில் அவர் அழலாம். ஆனா அப்படி இல்லையே.
ஏங்க அதுவும் ஆவியில் கலங்கி? நான் நினைக்கிறேன், ஆதாம் ஏவாள் மூலமாய் வந்த மரணம், இந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாயினாரு. சாப்பிட்ட உடனே அவங்க சாகல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வயசாக ஆரம்பிக்குது. அவங்க எல்லா முள்ளும் குறுக்கு உள்ள தேசங்களில் கஷ்டப்பட்டு விதைச்சி அறுவடை பண்ணி சாப்பிட்டு கஷ்டப்பட்டு பிரசவம் பார்த்து நெத்தி வேர்வை சிந்தி உழைச்சி எல்லாத்தையும் பார்த்து கடைசியாக வயசாகி மரித்து போகிறாங்க. அன்னைக்கு வந்த மரணம். ஆண்டவர் மரணத்தை படைக்கலை. ஆண்டவர் மனிதனுக்கு மரணத்தை உருவாக்கவே இல்லை. அவருடைய திட்டத்தில் அது இல்லவே இல்லை. அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை மீறும் பொழுது மரணம் வரும் அப்படின்றத அவர் முன்குறிச்சி சொல்லியிருந்தார். போகாதீங்கப்பா, அந்த பக்கம் போகாதீங்க. குழந்தைங்கிட்ட போயிட்டு அந்த பக்கம் போகாதீங்கன்னு ஒரு விஷயத்தை தான் சொல்லுவாங்களே தவிர அதனுடைய முழு விளைவையும் குழந்தைங்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி அந்த பக்கம் போகாத, ஒரு பொய் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பயமுறுத்தி வைப்பாங்களே தவிர முழுசா என்ன நடக்கும்ன்றதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிள்ளைகள் பயப்படும். காப்பாத்துறதுக்காக முழு பயத்தையும் கொடுத்துட மாட்டாங்க பெற்றோர்கள். ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் சொல்லி பாதுகாப்பாக இருந்துக்கோ, அலர்ட்டாக இருந்துக்கோன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லி ஆதாம் ஏவாள் மரணத்தை தழுவிக்கிட்டாங்க. அது கர்த்தருடைய சித்தமே இல்லை. அவர்கள் மூலமாய் வந்த மரணத்தை ருசி பார்த்து அதை வெல் வென்று மரணத்தின் கூரை உடைத்து உயிரோடு எழும்ப வந்த இயேசு கிறிஸ்து இன்னும் சிலுவைக்கு போல. அதுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்குது. அப்போ ஆவியில் கலங்குறாரு. இந்த மரணம் என்னையும் என் பிள்ளையும் பிரிச்சிடக்கூடாது எந்த சூழ்நிலையிலும். அதனால தகப்பன் என்ன சொல்றாரு, போயிட்டு நீ அவங்கள மீட்டு எடுத்துட்டு வந்திருப்பா, அதுக்காக மரணத்தை ருசிப்பாரு. ஏசப்பா சொல்றாரு, அப்பா நீங்க சொல்லிட்டீங்கல்ல, எனக்கும் அவங்க ரொம்ப முக்கியம், நான் கண்டிப்பா போய் மரணத்தை ருசி பார்த்து மரணத்தின் கூரை உடைச்சி, மரணம்னு ஒன்று தகப்பனுக்கும் பூமியில் உள்ள பிள்ளைகளுக்கும் உறவை பிரிக்கக்கூடிய பாலமாக இருக்கிறதை உடைச்சி போட்டு அவர்களை உங்களோட இணைச்சிடுறேன், நான் என்னுடைய ரத்தத்தை சிந்தி அவர்களை மீட்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் அவர்களை தொடர்ந்து உமக்குள்ள நடத்தி பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பாரு அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணி தான் வர்றாரு. ஆனா இங்க ஏன் அழுறாரு? ஆவியில் கலங்கி. இந்த மரணம் மனிதனை எந்த அளவுக்கு கொடூரமா பாதிச்சிருக்கு அப்படின்றத நினைச்சு ஆவியில கலங்குறாரு. சாதாரண மனிதனாய் அவர் அழல, சரீர ரீதியான காரியங்களுக்கு அழல, அவரால் உயிர்த்தெழ வைக்க முடியாது அப்படின்ற பயத்துல அவர் அழல. அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் உயிர்த்தெழ தான் வைக்க போறாரு லாசரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆனாலும் அழறாரு. ஏன்? நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மரியா சொல்றாங்க, ஒரு நாள் உயிர் தெழுவான் ஆண்டவரே.
பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருந்த மார்த்தா சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க இங்க இருந்திருந்தா அவனுக்கு இந்த மாதிரி ஆயிருக்காதுன்னு சொல்றாங்க. அப்போ என்னுடைய போதனைகளையும் நான் செய்த அற்புதங்களையும் கண்ணார பார்த்தவர்கள், இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பெண்ணை உயிரோடு எழுப்பினேன், அதெல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்க. நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மரியாள் இங்கே தான் இருக்கிறாங்க. எல்லா போதனையும் பார்த்து எல்லா அற்புதங்களையும் பார்த்து இன்னும் கூட நீங்க நம்பலையே. இந்த நாள்ல கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வியா தான். மார்த்தாவும் மரியாளும் ஏசப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தவங்க, ஏசப்பா பாதத்தருவிலே உட்கார்ந்து அவர்கிட்ட எல்லா நற்செய்தியும் முழுமையா டைரக்டா கேட்டுக்கிட்டவங்க. இவர் தேவனுடைய குமாரன் என்று அறிந்தவர்களாக இருந்தவர்கள். ஆனாலும் விசுவாச குலைச்சல். ஏன்னா உலகம் சொல்ற காரியம் மரணம், அதை எப்படி யாரால முடியும் அப்படின்னு கடவுளே சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழல். கர்த்தர் ஆவியில் கலக்கி நாலு நாள் கழிச்சு வந்திருக்காரு. ஆண்டவரை நாத்தடிக்க ஆண்டவரை, ஆண்டவர் சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்கு ஆண்டவரை, ஆண்டவர் இதெல்லாம் சாத்தியம் இல்லை ஆண்டவரை ஆண்டவர்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. விசுவசிக்கிறவனால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொன்ன ஆண்டவர்கிட்ட முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது, இது எப்படி சாத்தியம்ன்ற பேச்சுகள்லாம் பேசிட்டே இருக்காங்க. ஆவியில் கலங்கி. நான் நினைக்கிறேன் ஆண்டவர் இன்னும் கொஞ்ச நாள் தான், இந்த மரணம்லாம் உங்களை கலங்கடிக்கிறதுலாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். நான் சிலுவைக்கு போய் மறிச்சு உயிரோடு எழும்பி மரணத்தை முறியடிச்சு போட்டு வெற்றி சிறந்தவனா நான் வருவேன். அப்போ இனிமே யாரும் மரணத்தை அழுது துக்கித்து கஷ்டப்பட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சந்தோஷமா நான் மறிச்சாலும் கர்த்தரிடத்துல தான் போக போறேன். கண்ணை மூடுன அடுத்த நிமிஷம் நான் அங்கே கண்ணை திறப்பேன், அங்கே ராஜாவோடு இருப்பேன், பரலோக ராஜ்யத்தில் நான் இருப்பேன்ற அந்த விசுவாசத்தோட நீங்க மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய நாட்கள் நெருங்கிட்டு இருக்கு. நான் சீக்கிரமா துரிதமா சிலுவைக்கு போறேன், நீங்க கலங்காம இருங்க அப்படின்றதான் அவர் அங்க சொல்லணும்னு நினைக்கிறார். ஆவியில் கலங்கி. ஆவியில் கலங்கினா சாதாரண ஆவி இல்லை, பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி இருக்கிற இயேசு கிறிஸ்து ஆவியில் கலங்குறாரு. என்ன காரணம்? மனிதர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படலை. மனிதர்கள் இன்னும் இத்தனை அற்புதங்களை பார்த்தோம், என்னையே நேரடியா பார்த்தும் கூட இன்னும் மரணத்தை கண்டு பயப்படுகிறவர்களா இருக்கிறார்கள், என்னை கண்டு விசுவசிக்கிறவர்களா இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாருன்னு நான் நினைக்கிறேன். உண்மைதானுங்க. உயிரோடு எழுப்ப முடியாத ஒரு மனுஷன் புலம்பலாம் அழலாம். இவர் தான் உயிரோடு எழுப்ப போறாருங்க, இவர் ஏங்க அழுவணும்? சரி, மார்த்தாவும் மரியாளும் நாலு நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கரெக்டு. அவங்களுக்காக அவர் அழணுமா? அம்மா கொஞ்ச நேரம் இருங்க, உங்க விசுவாசம் கரெக்டா இருக்கு, அவன் உயிரோட வந்துருவான், நான் வந்துட்டேன், நீங்க அதை நம்புறீங்க, அப்படியே அழுந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாமே. இவர்கள் அவரால் முடியாதுன்னு நினைச்சு அழுகுறாங்க. பர்மனண்டா லாசரு வெளியே வரமாட்டான்னு அழுறாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் உரத்த சத்தமாய் லாசரு எழுந்து வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. அவர் உரத்த சத்தமாய் சொல்ல காரணம் உண்டு. இந்த அழுகுரல், அங்கலாய்ப்பு, கூட இருந்த மனிதர்களுடைய அழுகை, மார்த்தா மரியாளுடைய அழுகை ரொம்ப பெருசா இருக்கு. அந்த சத்தத்தெல்லாம் பிசாசனுடைய அந்த சத்தத்தெல்லாம் குறைக்கிறதுக்காக தேவன் சத்தமாய் சொல்கிறார். அதனால தான் சொல்றாரு, இவருடைய கண்கள் திறக்கப்படும்படியாக நான் உரக்க சத்தமா பேசுறேன்ப்பா, என் ஜெபத்தை நீங்க எப்பயும் கேட்குறீங்க, லாசரு எழுந்து வெளியே வான்னு சொல்றாரு. அப்போ தேவன் ஆவியில் கலங்குறாரு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அழ சொன்னது ஒரு இடம், அப்பயும் இதே விசுவாச குலைச்சல் இருக்கீங்களே, நான் தான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, என்னை ஏற்றுக்கொள்ள நீங்க மறுக்கிறீங்களே அப்படின்னும், எருசலேம் நகரத்தை பார்த்து இந்த நகரம் எவ்வளோ ஆசையா நான் படைச்சேன், பாவத்துக்குள்ள விழுந்து என்னையே உங்களுக்கு அடையாளம் தெரியலையே, சொந்த அப்பா நான், என்னையே உங்களுக்கு அடையாளம் தெரியலையே, இதனுடைய விளைவுகளை உங்க பிள்ளைகள் அனுபவிக்குமே, அடிமைத்தனத்துக்குள்ள போக போறாங்களே, சிறைப்பட்டு போக போறாங்களே, கஷ்டப்பட போறாங்களே, அதை நினைச்சு ஏசப்பா அந்த நகரத்தை பார்த்து அழறாரு. இந்த ரெண்டு இடங்கள்ல ஆண்டவர் அழறாரு. ரெண்டுமே நமக்காகத்தான். ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கணும், அவரு அவர் கோழை அல்ல, அவர் பயத்துல அழல, நம்ம மேல வச்சு அளவு கடந்த பாசத்துல, விவரிக்க முடியாத அந்த பாசத்துல அவர் கண் கலங்குறாரு. ஆனா கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் வந்து ரத்த வியர்வை சிந்தினார். எல்லாரும் அவர் வந்து ரொம்ப துக்கித்து அழுதார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க அவர் கண்ணீர் சிந்தவே இல்லை. யூத ராஜசிங்கம் அவரு, யூத ராஜசிங்கம் அவரு. அங்க அவரு கண்ணீர் விடல, ரத்த வியர்வை வியர்த்தார். அந்த வியாகுலத்தை நினைத்து ரத்த வியர்வை வியர்த்தார். ஆனா கண்ணீர் சிந்தல. அங்க அவர் அழவே இல்லை. அவ்வளவு ஸ்ட்ராங்கான நம்ம மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்த இயேசு கிறிஸ்து இந்த ரெண்டு இடங்கள் அழறாரு நம்மளை நினைச்சுதான். அன்னைக்கு அவங்க இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை பார்க்காத நாட்கள், ஆனா கூடவே இருந்தார். அப்போ அவங்க விசுவசிக்கல, அதை நினைச்சு வருத்தப்பட்டாரு. இன்னைக்கு அவர் உயிரோடு எழுந்தார் அப்படின்றத நம்ம நம்புறோம். ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் அப்படின்றத நம்ம நம்புறோம். அவருடைய ரத்தத்தால் நம்ம மீட்கப்பட்டோம் அப்படின்றத நம்புறோம். மூன்று நாள் கழித்து அவர் உயிரோடு எழுந்தார் அப்படின்றத நம்புறோம். எல்லாத்தையும் நம்பிட்டு அப்புறம் மறுபடியும் அழறோம். சாவை கண்டா பயம், நோயை கண்டா பயம், செத்தவங்களுடைய குடும்பத்தை பார்த்து அவங்களுடைய சூழ்நிலையை கண்டு பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், எல்லாத்தையும் நினைச்சு கலக்கம். இப்பயும் நம்ம ஆண்டவரை நம்பாம அவரை மீண்டும் மீண்டும் அழ வைக்கிறோமோன்னு எனக்கு தோணுது. அவர் என்னங்க யோசிப்பார்? எல்லாம் நமக்காக தான் செஞ்சு முடிச்சார். இன்னும் கூட நம்ம சந்தேகத்தினால நீங்க சிலுவையில சாகல, உங்க ரத்தத்தால் நாங்க மீட்கப்படல, உம்மால எங்களுக்கு நன்மை நடக்காது, நாங்க தான் உங்களை பார்க்கவே இல்லையே, எப்படி எங்களுக்கு அற்புதம் நடக்கும் அப்படின்னு தொடர்ந்து கேள்வி கணைகளை வைத்து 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 கிறிஸ்துவை மேலும் சிலுவையில் அறைந்து காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நாம் அவரை விசுவசிக்கணுங்க. விசுவசிக்கிறவனால் எல்லாம் கூடும். என்ன விசுவசிக்கணும்? எதை விசுவசிக்கணும்? அவனுடைய மாம்சத்தை அல்ல, அவனுடைய உலக பிரகாரமான சூழ்நிலை விசுவசிக்க சொல்லல. நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் நம் சொந்த தகப்பன். அவர் வானத்தையும் பூமியையும் உருவாக்கினவர். நாம் விழுந்து போன நாட்களில் நம்மை மீட்டெடுக்க சொந்த மகனையே ஒப்பு கொடுத்தவர். சிலுவையில் முடிவு பரியந்தம் நம்மை நேசித்தவர். நமக்காய் ரத்தம் சிந்தினவர். நமக்காய் மரித்து நமக்காய் உயிர்த்து சதா காலம் நம்மோடு கூட இருக்கிற தேவன். நமக்காய் அவருடைய சிங்காசனத்தை விட்டு கொடுத்த தேவன். அவரோடு கூட சிங்காசனத்தில் அமரச் செய்கிற தேவன். ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நம்மை மாற்றி அழகு பார்க்கிற தேவன். நாம் வருவதற்காக பரலோகத்தில் தங்க சாலைகளை போட்டு நமக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய தேவன் அவர் இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் பொழுது நாம் எதை கண்டும் கலங்க மாட்டோம். அவர் நம்மளை ஒரு நாள் அழ சொல்லல. நாம இன்னும் அழுதோம் அப்படின்னா அவருடைய சிலுவையை நாம் பொய்யாக்குறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து நமக்காய் அழுதார். ஆவியில் கலங்கி அழுதார். அவரால் அற்புதம் செய்ய முடியாதுன்னு நினைச்சு அவர் அழலை. நான் எவ்வளவு அற்புதங்கள் செஞ்சாலும் நான் உங்களுக்காக தான் செய்கிறேன்றதை மறந்துடுறீங்களே. இவ்வளவு அற்புதங்களும் நீங்க விசுவாசத்துல வாழணுமோ, நீங்களும் என்ன மாதிரி அற்புதம் செஞ்சு மற்றவங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரோடு இருக்கவங்களுடைய கண்களை துடைச்சி அற்புதத்தினால அதிசயத்தினால கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி அவர்களை தேற்றுவீங்கன்னு தானே அவர் விசுவசிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளையில கர்த்தர் நம்மளை ஒரு நாள் அழ சொல்லவும் இல்லை. நாம கண்கலங்கிறது கர்த்தருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்னு நம்ம பார்த்து எப்பவுமே சொல்லிட்டே இருக்காரு. அவர் செய்து முடித்தார். சாதாரண மனிதனாய் அல்ல, கடவுளுடைய மகனாய் பூமியில் பிறந்து கடவுளுடைய மகனாய் படைக்கப்பட்ட நமக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி பாவத்தினால் விலகி கிடந்த தடையாய் இருந்த பாவத்தை முறியடித்து போட்டு, மரணத்தை முறியடித்து போட்டு, ரத்தத்தினால் கழுவி மரணம் இல்லாத வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலக மரணம் ஒரு நிரந்தர மரணம் அல்ல. மரணம் முடிந்தவுடன் பரலோகத்தில் கண்விழிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. அந்த கர்த்தருடைய அன்பை உதாசீனப்படுத்தாமல், கர்த்தரை சந்தேகிக்காமல், கர்த்தரை உண்மைக்குண்மையாய் நம்புவோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எனக்காக மரித்து எனக்காக உயிர்த்து எனக்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்ல தகப்பனை நான் ஒரு நாளும் சோதிக்கும் வண்ணமாய் அவ்விசுவாசமான சிந்தனைகளால் நான் அவரை கேள்வியோடு பார்க்கவே கூடாது. நான் அவரை விசுவசிக்கிறேன் முடிவு பரியந்தம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல நாம் விசுவசிக்கணும். அவர்களுடைய நூலின் ஆடையினுடைய நூல் கூட கருகல, அவர்களுடைய தலைமுடி கருகல, அவங்க மேல கருகல் வாசனையே இல்லை.
பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் அப்படி நமக்காய் செய்திருக்கிறார் என்றால் புதிய ஏற்பாட்டில் ரத்தத்தை சிந்திருக்கிறார். ரத்த கோட்டைக்குள் இருக்கிறோம், நமக்கு ஒரு தீங்கும் நடக்காது. வாதை நம்ம கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நமக்கு நேரிடவே நேரிடாது. மரணமே வந்தாலும் அது நமக்கு பர்மனண்டான ஒரு நித்திரை அல்ல, அது ஒரு ஜஸ்ட் டெம்பரவரி, ஒரு நிமிஷம். அடுத்த நிமிஷம் கர்த்தருடைய சமூகத்துல கண்ணை விழித்து கர்த்தரை பார்த்து தரிசிப்போம். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். மண்ணின் சாயல் மாறுமே, விண்ணின் சாயலாகுமே, மறுரூபமாவேன் இயேசுவிலே. என் மண்ணின் சாயல் மாறுமே, விண்ணின் சாயலாகுமே, மறுரூபமாவேன் இயேசுவிலே. பசித்தாகம் இல்லா உலகமது, பஞ்சமும் துன்பமும் இல்லை அங்கு. பசித்தாகம் இல்லா உலகமது, பஞ்சமும் துன்பமும் இல்லை அங்கு. வியாதியும் இல்லையே, வருத்தமும் இல்லையே, தேவ பார்வையில் ஒளி எங்கும் வெள்ளமே, பொற்தல வீதியில் ஆடிடுவேன், பொற்தல வீதியில் ஆடிடுவோம். நம் மண்ணின் சாயல் மாறுமே, விண்ணின் சாயலாகுமே, மறுரூபமாவோம் இயேசுவிலே. எனவே மரணத்தை கண்டி நம்ம இனிமேல் பயப்பட வேண்டியதில்லை. மரண வீடுகளுக்கு போனீங்கன்னா, ஜெபிக்க போனீங்கன்னா சொல்லுங்க, இது மகிழ்ச்சியின் நாள், இது நற்செய்தியின் நாள், நம்ம அவரிடத்துல போக போகிறோம். அங்கே பசிதாகம் இல்லை, அங்கே பயமும் இல்லை, அங்கே நோயும் இல்லை, அங்கே வருத்தமும் இல்லை, நிம்மதியாக இருக்க போகிறோம் அப்படின்னு தைரியமாக நம்ம சொல்லுவோம். மரித்த குடும்பத்தை தேற்றுவதற்காக நாம் ஏதோ உலக பிரகாரமான ஜெபங்களை செய்யாமல் கர்த்தருடைய இந்த விசுவாச வார்த்தைகளையும் கர்த்தருடைய சத்திய வார்த்தைகளையும் நாம் அறிக்கை செய்யும் பொழுது மக்கள் சத்தியத்தை அறிந்து கொள்வார்கள். சத்தியம் அவர்களை விடுதலையாக்கும். யாரோ பிரிஞ்சிட்டோன்னு நினச்சி அந்த வருத்தத்தில் அவங்க வாழாமல் கர்த்தருக்குள்ள வைராக்கியமாக வாழ்வாங்க, தைரியத்தோடு வாழ்வாங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.